என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு துதி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சங்கீதம் நூற்றி ஐம்பது. துதி. சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. சங்கீதம் நூற்றி ஐம்பது ஆறு. தேவனை துதிப்பதற்கும் தோத்தரிப்பதற்கும் உள்ள வேற்றுமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய வல்ல செயல்கள், அவருடைய தன்மைகள் ஆகியவற்றை உணர்ந்து அவற்றை போற்றி புகழ்வதே துதியாகும். தேவன் நமக்கும் மனுக்குலம் அனைத்திற்கும் செய்து வரும் நன்மைகளுக்காக நன்றி சொல்வது ஸ்தோத்தரிப்பதாகும். இந்த நூற்றி ஐம்பதாம் சங்கீதத்தில் சங்கீதக்காரன் நாம் தேவனை துதிக்கும்படி நம்மை ஏவுகிறார். முதலாவது எங்கே துதிக்க வேண்டும் என்றும், அடுத்து எதற்காக துதிக்க வேண்டும் என்றும், மேலும் எப்படியெல்லாம் அவரை துதிக்கலாம் என்றும் இச்சங்கீதம் நமக்கு உரைக்கின்றது. எங்கே? முதலாவது தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தில், அதாவது நம்முடைய தேவாலயங்களில் துதிக்க வேண்டும். அங்கே நாம் துதிப்பது காலகாலமாய் நடந்து வருகிறது. இரண்டாவது, அடுத்து ஆகாய விரிவை பார்த்து திறந்த வெளியில் நின்று வானம் பூமியின் அழகையும் அவற்றில் வெளிப்படும் ஆண்டவருடைய வல்ல செயல்களையும் பார்த்து துதிக்கும்படி சங்கீதக்காரன் அழைக்கிறான். எதற்காக? தேவனுடைய வல்லமையுள்ள படைப்பின் கிரியைகளுக்காகவும், வேதத்தில் தேவன் மனிதருக்காக செய்த வல்லமையுள்ள ஆயிரக்கணக்கான கிரியைகளுக்காகவும், அல்லது நோவாவை காப்பாற்றியது, கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது போன்ற கிரியைகளுக்காகவும், இன்று நிகழும் வல்ல செயல்களுக்காகவும், அநேகருக்கு ஆண்டவர் சுகமளிப்பது, பல புதிய ஆத்துமாக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வது போன்றவற்றுக்காகவும் நினைக்கும் போதெல்லாம் ஆண்டவரை துதிப்பது நல்லது. எப்படி? இச்சங்கீதத்தை எழுதும் காலத்தில் எழுதியவருடைய நாட்டில் பயன்படுத்தப்பட்ட இசைக்கருவிகளை மீட்டி ஆண்டவரை துதிக்கும்படி கூறுகிறார். இன்றும் நாம் வீணை, யாழ் ஆகியவற்றோடும் வயலின், ஹார்மோனியம் போன்று இப்போது பயன்படுத்தப்படும் இசைக்கருவிகளோடும் ஆண்டவரை துதிக்கலாம்.
நடனத்தோடும் துதிக்கும்படி கூறுகிறார். இளைஞர் இதை விரும்பினாலும் பாரம்பரிய தமிழ் கிறிஸ்தவர்கள் அது நம் தமிழ் பண்பாட்டுக்கு ஒத்ததல்ல என்று அதனை விரும்புவதில்லை. இப்படிப்பட்ட காரியங்கள் அவரவர் விருப்பத்திற்குரியது என்றாலும் வேதத்தில் உள்ள சத்தியங்களையும் கட்டளைகளையும் நாம் கட்டாயமாய் ஏற்றுக்கொள்வது போல அன்றைய யூத பழக்க வழக்கங்கள் அத்தனையும் பின்பற்ற வேண்டிய அவசியமில்லை. கர்த்தாவே, நீ சர்வ வல்லவர், என்னை நேசிக்கிறவர் என்பதால் துதித்து கொண்டே இருப்பேன். கர்த்தாவே, நீர் சர்வ வல்லவர், என்னை நேசிக்கிறவர் என்பதால் துதித்து கொண்டே இருப்பேன். தம்புரோடும் வீணையோடும் கர்த்தரை துதியுங்கள். இரத்தத்தினால் பாவங்களை போக்கினார் துதியுங்கள். எக்காலமும் கைத்தாளமும் முழங்கிட துதியுங்கள். எக்காலமும் மாறாதவர் இயேசுவை துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். அல்லேலூயா, கர்த்தரையே ஏகமாய் துதியுங்கள். அவர் நடத்தும் செயல்களெல்லாம் பார்த்தோரே துதியுங்கள். வல்லமையாய் கிரியை செய்யும் வல்லோரை துதியுங்கள். எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவை துதியுங்கள். ஜெபம். தேவா, உம்முடைய அதிசயங்களை என் உள்ளத்தில் உணரும் போதெல்லாம் உம்மை துதிக்கிறேன், துதித்து கொண்டே இருப்பேன். ஆமேன்.